ம் ஹலோ
ஒரு கீத்தை ஒன்று இருக்கு. எதுக்கு இன்னமும் ஒரு கீத்தை ஒன்று இருக்கு. இந்த ஆ
கும்பிட்றேங்க.
கும்பிட்றேன்.
என்னது பச்சை புள்ள விளையாடுது? ஏங்க
காற்று வருதுமா?
ஏங்க
ஏங்க
என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க? அந்த கொண்டாங்க பார்ப்போம். என்னது?
நான் தான் சுற்றிக்கிட்டு இருக்கேன். உன்னை என்ன பண்ணேன்?
ஆ முடியலையே. அந்த குடிக்கார போய் வீணா.
முடியலையா?
ஆ
கேபிள் உள்ளதில்லம்மா, கேபிள் தனியாக கிடக்குது, அதெல்லாம் கிடையாதா?
அதெல்லாம் கிடையாது. ஐயோ வர
என்னன்னு சொல்லுமா, என்னன்னு சொல்லியா?
அந்த குடியார போய் வீணா போய் வெறும் போய் நாதையத்து போய் மொந்த மாதிரி போய் முடிச்ச போய் வாங்கி குடிச்ச போய் வெக்கங்கட்ட போய் மானங்கட்ட போய் மறைய கட்ட பூ. அப்புறம் உங்களை திட்டுவேனா? திட்ட மாட்டேன். நீங்க எப்படியாப்பட்டவர்?
என்னதான் இவ்வளோ இல்லை இல்லை இவ்வளோ பேசிட்டு அப்புறம் என்ன திட்டுவோடா திட்டுவோடா?
அட என் புருஷனை திட்டுறாங்க.
எது
என் புருஷனை
பார்த்துக்கிட்டு தான் இருக்கா அவங்களும்.
கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்க, ஒரு புழு பூச்சி கூட இல்லைங்க. இப்போ திட்டாம என்ன செய்வேனா?
என்னம்மா சொல்கிற? அஞ்சு வருஷம் ஆச்சா கல்யாணம் ஆகி?
அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
யாருக்கு உனக்கா?
ஆமாங்க.
என்ன தொங்க காணா?
என்னது?
அவங்க அவங்களும் என்னம்மா என்னம்மா சொல்கிற?
ஆமாங்க, உண்மையாதாங்க சொல்கிறேன்.
என்னம்மா அஞ்சு வருஷம் ஆகுங்கிற கல்யாணம் பண்ணி தொங்கவே இல்லை.
ம் என்னங்க தொங்கணும்?
என்ன தொங்கணும்மா?
என்ன தொங்கணும்?
அப்புறம் எப்படி புள்ள ஊட்டி இருக்கேன்?
என்ன தொங்கணும்னு சொல்றீங்க?
என்ன போமாங்கிட்ட நீ எல்லாம் பொழைக்க தெரியாத பிள்ளை இருக்க.
என்னங்க சொல்றீங்க?
அஞ்சு வருஷம் வேற ஆகுங்கிற, அஞ்சு வருஷம் ஆகின்னு தொங்கவும் இல்லை.
ஆமாங்க. அட என்ன தொங்கணும்?
தாலிமா
நான் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டேங்க.
ரிஜிஸ்டர்னா ஒப்பந்தம், ஒப்பந்தம் மோதிரமா?
மோதிரம் மாற்றிக்கிட்டோங்க. மோதிரம் மாற்றிக்கிட்டோம்.
ஓ, வளையமாக இருக்கிறத மாற்றிக்கிட்டிய.
ஆமாம்
ரவுண்டு வளையம்னா ரவுண்டுன்னு அர்த்தம்.
ஆமாங்க. ஆ
அதை மாட்டினதுனால
மாட்டினால
கயிறு பா மாட்டலேன்னு சொல்கிறேன்.
ஆமாங்க. அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்க, ஒரு புழு பூச்சி கூட இல்லைங்க.
அஞ்சு வருஷம் ஆகி நெசமாவா?
புழு பூச்சி கூட இல்லை. ம்
நெசந்தானா?
உண்மையில தாங்க சொல்கிறேன்.
அஞ்சு வருஷம் ஆச்சா?
அட எத்தனை வாட்டி சொல்கிறது?
இல்லை, இருந்தாலும் ஒரு ஆச்சரியம் தான்.
என்ன ஆச்சரியம்? ஏன் ஆச்சரியப்படுறீங்க?
அஞ்சு வருஷமா புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ஒன்றா இருந்து புள்ள விட்டு இல்லை.
புள்ள குட்டி இல்லைங்க. கல்யாணம் ஆயிடுச்சு, அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்க, புள்ள குட்டி இல்லை.
நெசந்தானா?
அதான் கோயில் கோயிலாக அலைகிறேன்.
உன் புருஷன் இங்கே தான் இன்னும் உயிரோட தான் இருக்கானா?
கொல்ல சொல்றீங்களா? என் புருஷன் வெளிநாடு போயிட்டாரு.
இல்லைம்மா, புருஷன் நல்லா இருக்கார்ல, ஆரோக்கியமான ஆள் தானே?
நல்லா இருக்காரு. அவருக்கு என்ன ஆரோக்கியத்தோட இல்லை, நல்லா சௌக்கியமா இருக்காரு.
ஆ,
ஏன் நான் ஆரோக்கியத்தோட இருக்கிறேன்?
நல்ல வீக்கமாக இருக்காரா?
ஆ
என்னம்மா ஆரோக்கிய வீக்கியமாக இருக்குன்னு சொன்னிய.
என்னங்க உங்க பிரச்சனைப்பா?
நீ தானம்மா சொன்ன ஆரோக்கியத்தில் இல்லை, நல்லா வீக்கமாக இருக்காரு.
ஆரோக்கியமா இருக்காருங்க.
என் புருஷன் வெளிநாடு வைத்தாருங்க.
இப்போ புருஷன் இல்லையா?
இங்க இல்லை, அஞ்சு வருஷம் ஆகுது வெளிநாடு போய்.
எ எப்போ போனாரு?
அஞ்சு வருஷம் ஆகுது.
இப்போ அஞ்சு வருஷமா புருஷன் இல்லாம தான் இருக்கியா?
ஆமாம், மாமனார் தான் வச்சுருக்கேன்.
அந்த பிள்ளையெல்லாம் உன்னை பாராட்டணும். கை கொடு. யாரை வச்சிருக்க?
மாமனார் தான் வச்சுருக்கேன்.
சில பேர்லாம் கேட்டோம்னு வை, ஊருக்கே தெரியும்.
ஆ என்னன்னு?
ஏமா நேரம் வச்சிருக்கியா அப்படின்னு கேட்பா.
ம்
புள்ளைய போட்டு கூட தாட்டுங்க, ஒத்துக்க மாட்டாதுங்க.
யா
ஆனால் நீ ஒரு ஆள் தைரியமாக மைக்கு போட்டு நான் மாமனாரை தான் வச்சிருக்கேன்னு சொல்கிறா பாரு.
மாமனாரா வச்சிருக்கேனா?
ஆமாம்.
எங்க துணைக்கு வச்சிருக்கேங்க.
இப்போ நான் பாட்டு என்ன சொன்னேன்? மாமனாரோ இல்லை மாமனாரை வச்சிருக்கேல்ல,
நீங்க தப்பா சொல்ற மாதிரி தெரியுதே. மாமனார் தான் வச்சிருக்க. அவர் தான் எனக்கு ஒரு துணையா இருக்காரு. எடுக்க போக வர அவர் தான் இருக்காரு.
எடுக்கிறதோட வச்சிருக்காரு, வைக்க வைப்பாரு. அங்கே வைன்னு சொன்னால் வச்சிருவாரா?
அதெல்லாம் அங்க போய் வாங்க, இங்க வாங்க, இங்க செய்யுங்க, அங்க பண்ணுங்கன்னா செய்வாரு.
அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னா செய்கிறாரு.
செய்யறது தான் இருக்காரு.
உனக்கு நீ எது சொன்னாலும் தட்ட மாட்டார்.
ஆமாங்க, தட்ட மாட்டார், மாட்டேன்னு சொல்ல மாட்டாருங்க. அப்படியேப்பட்ட மான மாமனாருக்கு எப்படியெல்லாம் செய்யலாம்.
ஆனால் உன் புருஷன் இங்கே இல்லை,
வெளிநாடு போயிட்டாரு.
உன் புருஷன் இங்கே இல்லைல்ல, உன் மாமனார் தான் இருக்கார் உன்னையோட.
புருஷன் இங்க இல்லைங்க. ஆனா ஆனா பாருங்க, என் மாமனாருக்கு மண்டை குழம்புனா ரொம்ப பிடிக்கும் தெரியுமா?
பிடிக்காம என்ன வேணும் பாவம்.
ஆ
அப்புறம் உழைச்சி தானே ஆகணும் பாவம். வயசான காலத்தில் மருமகளை வச்சு ஓட்டணும்னா சும்மாவா?
டெய்லி தெ தெரு தெருவா அலையிறேங்க.
இது மாமனார் வச்சிருக்காங்க
ஆமா
மண்டை குழம்புங்கிற, நீ தெரு தெருவா ஏமா அலையிற?
ஆமாங்க, மண்டை தேடி டெய்லி மண்டை கிடைக்குமாங்க?
இது
ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு நாள் தெரு தெரு நான் தான் போய் வாங்கணும்.
அதையும் நீ தான் போய் வாங்கிட்டு வருவியா? அதை கூட மாம
ஏன் என் மாமனாருக்கு எந்த எந்த மண்டை பிடிக்கும் நான் தான் பார்த்து பார்த்து வாங்க முடியும்.
மாமனாருக்கு பிடிக்கிற மண்டை உனக்கு தெரியுது, ஆனா அவருக்கு கூட தெரியல அவருக்கு என்ன மண்டை பிடிக்குதுன்னு.
எனக்கு தான் தெரியும். நான் தான் சம அவருக்கு அவர் சமைச்சு கொடுத்தா ருசியாக சாப்பிடுவார், அதான் தெரியும், வேற ஒன்றும் தெரியாது.
அந்த அளவுக்கு நீ தேடி போய் இந்த காலத்தில் பாராட்டணும் உன்னைய. மருமக இப்படி ஒரு மருமக, மாமனாருக்கு என்ன பிடிக்கும், என்னென்ன செய்யணும், எப் என்ன செய்யணும்னு நீ வந்து புரிஞ்சு நடந்துக்கிறான்னா பெரிய விஷயம்.
எங்கள் ஊரில் அப்படிதான் பேசிக்கிடுவாங்க. எங்கள் ஊரில் அப்படிதான் சொல்லிக்கிறாங்க, என்னை பெருமையாக சொல்லிக்கிறாங்க. குடும்ப குத்து விளக்குன்னா எங்கள் ஊரில் நான் தான் தெரியுமா?
இல்லை நானே சொல்கிறேனே, இல்லை மாமனாருக்கு பிடிச்ச மண்டை குழம்பு போய் நீ தெரு தெருவா அலைஞ்சு வாங்கிட்டு வர்றாவாரு.
ஆமாங்க, நாயா அலைஞ்சு அலைஞ்சு வாங்கிட்டு வருவேங்க.
இது
நாய் எப்படி அலைஞ்சு அது மாதிரி அவ்வளோ அழைச்சி அலைஞ்சு வாங்கிட்டு வருவேன் என் மாமனாருக்காக.
ஓ போய் எவ்வளோ தூரமாக இருந்தாலும் எவ்வளோ தூரமாக இருந்தாலும் ஓடி போய் வாங்கிட்டு வந்துடுறது.
ஏன்னா நம்மளுக்கு துணைக்கு போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க என் மாமனாருக்காக.
ஓ மாமனாருக்கா?
ஏன்னா என் மாமனார் கஷ்டப்படக்கூடாது இல்லையா?
ஓ உழைப்பாளி,
நல்ல உழைப்பாளியா இல்லையா?
சம்பாதிச்சு கொண்டாந்து கொடுக்குறவர்.
அவருக்கு நல்லா சமைச்சு ருசிச்சு கொடுத்தா தானே அவர் நம்மளுக்கு உதவி செய்வார்.
ஆமாம் ஆமாம், நமக்கும் சொல்ல உனக்கு அப்படி சமைச்சு ச சமைச்சு கொடுத்தா தான் உனக்கு உதவி பண்ணுவார்.
அதுக்காக நான் தேடுவேன், தினைக்கும் தேடுவேன். ம் எனக்கு ஆமாங்க.
நல்ல புண்ணியவதி.
ஆ
ஆனால் மாமனாரும் கொடுத்து வச்சவர் தான்.
எதுக்கு
அவருக்கு பிடிச்சதெல்லாம் நீ ஆக்கி போடுறவர்.
என்ன?
உன்னை நல்லா வச்சுக்கிறாரு, நீ அவருக்கு பிடிச்ச ஆக்கி செஞ்சு செஞ்சு கொடுக்குற.
ம் அன்றைக்கி மண்டை ரோஸ் வச்சு கொடுத்தேங்க.
நான் ஆ
அப்படி ருசி சாப்பிட்டாருங்க.
ஆ
வேணும் உங்களுக்கு கொஞ்சம் தரவா? கொஞ்சம் இருக்கு, நேற்று மண்டை ரசம் வச்சது இருக்கு, சாப்பிட்றீங்களா?
என்னது மண் மண்டை ரசமா?
ஆமாங்க
ஐயய்ய, உன் பேச்சே சரியில்லையே. மண்டை ரசமா?
ஆமாங்க. என்னங்க இப்படி சொல்றீங்க?
இல்லை எனக்கு வேண்டாமா.
ஐயோ சாப்பிட்டு பாருங்க, சளியெல்லாம் போயிடும், நல்லா போயிடும்.
உன் மாமனாருக்கு இப்போ சளியே இல்லை.
ஆ சளி பிடிக்காது, அதுக்காக தான் மண்டை ரசம் வச்சு கொடுத்தேன்.
அப்புறம் நீ அதை பிடிச்சி பிடிச்சி நீ கொடுத்தீங்கன்னா அப்புறம் எப்படி அவனுக்கு சளி வரும்?
அட உண்மைதாங்க,
ஆ வெது வெதுனே கொடுப்பியா இல்லை கொஞ்சம் சூடாகவே கொடுப்பியாம்மா?
சூடாக கொடுத்தாங்க நல்லா இருக்கும், சளி நல்லா இருக்கும், தொண்டைக்கெல்லாம் நல்லா. ம் பாட்டு பாடுறீங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும்.
இல்லை வாங்கி வாங்கி இல்லை வாங்கி வாங்கி குடிப்பாரா இல்லை வாயை வச்சு குடிப்பாராம்மா?
உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? அவர் எப்படியே குடிச்சிட்டு வர்றாரு, உங்களுக்கு என்னங்க வேணும்?
இல்லை இல்லை என்ன ரசத்தை இப்படி ஊற்ற சொல்லி வெது வெதுப்பாக கையில் வாங்கி குடிப்பா அப்படியா?
ஆ
இல்லை மாமனாருக்கு இல்லை தட்டில் வாங்கி கொடுப்பா?
டம்ளரோட கொடுத்தா அப்படியே குடிப்பார் வாங்கி.
டம்ளரோட அப்படியே குடிக்கிறாள் மாமனார். விவரமான ஆள்.
வேணா நீங்க கொஞ்சம் குடிக்கிறீங்களா?
ஐயோ நானும் அப்படியே குடிக்கிற ஆள் தான்.
ஏன்
அவர்லாம் டம்ளரில் குடிப்பார், நான் மொத்தமாக சட்டியோடவே குடிக்கிற ஆள்.
நீங்க அப்படியே குடிச்சிடல? என்ன சொல்றீங்க?
சட்டி சட்டி
அப்படியே அப்படி இருக்குங்க. நானும் கோயில் கோயிலா அலையிறேங்க, புள்ள பிறந்த வாடா இல்லை. அது ஏதாச்சும் ஐடியா இருந்தா சொல்லுங்க.
புள்ள வருதா? இந்த பிள்ளைக்கு இப்போ புள்ள இல்லைங்கிற. உன் புருஷன் என்ன சொன்னார்?
என் புருஷன் புள்ள பிறந்தாதான் வரும் அப்படின்னு ஒத்த காலில் நிக்கிறாருங்க வெளிநாட்டுல.
ஆனால் அஞ்சு வருஷம் ஆச்சு.
அஞ்சு வருஷம் ஆகுது.
உன் புருஷன் எவ்வளோ நல்ல குடும்பமே, நல்ல குடும்பமா.
எங்க ஊர்ல அப்படிதான் பேசிக்கிடுவாங்க.
மாமனாரை நீ வச்சிருக்க, உன் புருஷன் புள்ள பிறந்தா தான் வருவேங்கிற
ம் படிதாண்டா பத்துனிங்கிறது நான் தான். எங்க ஊர்ல வந்து கேட்டு பாருங்க,
படி.
தாண்டா பத்துனிங்கிறது நான் தான்.
அப்புறம் எப்படி வெளியில் இல்லை இப்போ நாய் நாய் மாதிரி அலைகிறேன், தெரு தெருவா சுற்றுறேங்கிறியே, அப்புறம் எப்படி நீ?
அதுக்கும் காரணம் இருக்கு. என் புருஷன் கோட்டை கிழிச்சு இந்த கோட்டை தாண்ட உடனே சொல்லிட்டு போயிடுவாரு.
ஆ என்ன
கோட்டை தாண்ட மாட்டேனே, தாண்டினா ஊர் உலகம் பார்த்து என்ன சொல்லும்?
இருமா
இந்த பாருடா புருஷன் சொல்ல கேட்க மாட்டேங்கிறான்னு காரி துப்பாது.
இந்தாரு, நான் அந்த காலத்தில் கேள்விப்பட்டிருக்கேன் புருஷன் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டான்னு.
ஆ
இந்த காலத்துல இந்த புண்ணியவதி அப்படியா இருக்க? என்ன அப்புறம்
புருஷன் தாண்ட மாட்டாங்க, செவுரேறி குதிச்சு போகணும் ஒழிய தா தாண்ட மாட்டாரு.
குட்டுச்சோறாக இருந்தாலும் தாண்டிடுவேன், ஆனால் அந்த கோட்டை தாண்ட மாட்டேன்.
கொல்ல பக்கத்தால தாண்ட மாட்டேன். அவ்வளோ ஒரு வைராக்கியத்துல இருக்கேங்க. அந்த நம்பிக்கையிலே புருஷன் விட்டுட்டு போயிருக்காரு என்ன.
கேட்டுக்கண்ணே அண்ணே, நீ நீனே கேட்டுக்கண்ணே.
ஏங்க போட்டு கொடுக்குறீங்களா?
அதாவது செவத்தை கூட தாண்டுமா, ஆனால் புருஷன் போட்ட கோட்டை தாண்டாதான்.
ஆ
எப்படி புண்ணியவதி பார்த்தியா?
ஆமா, கணவனே கண்கண்ட தெய்வம்னு நான் தாங்க கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
இந்த ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்துச்சே மழை.
என்னாலதான் வந்துச்சு.
ஆ
ஆமாங்க, எங்க ஊர்ல கூட சொல்லிக்கிட்டாங்க.
சரி சரி, வந்தது வந்துட்ட வாழ்த்தி.
ஆமாங்க. ஆ
இன்னைக்கு ஒரு மழை பெய்கிற மாதிரி ரெண்டு காலையும் இறக்கி மழை பெய்கிற மாதிரி மழை பெய்கிற மாதிரி வேண்டி சொல்லிட்டு போ.
ஆ நான் வந்துட்டேனே, நான் வந்துட்டேனே.
வாக்கு சொல்லிட்டு போ.
மழை பேயும் பாருங்க.
ஆ எங்கேடா துறைனே, அண்ணே துறைனே, இங்கே வானே.
ஆ, இந்த வந்து கொஞ்ச நேரத்தில் வந்துடும்.
பாவம் அந்த பிள்ளைக்கு என்னமோ புருஷன் பு புள்ள இல்லைன்னா நான் ஊருக்கே வரமாட்டேங்கிறானா.
ஒத்த காலில் நிற்கிறாப்புல.
ஒத்த கால் ஒரு காலுக்கு என்னாச்சு?
ஆணி குத்திருச்சான்,
ஆணி
குத்திருச்சான் காலில்.
ஆணி எப்படிம்மா குத்துச்சு?
அஞ்சு வாங்க குத்தி காமிக்கிறேன்.
ஆ
ஆணி எடுத்தாங்க குத்தி காமிக்கிறேன்.
இதை மட்டும் குத்தி காமிக்கிறேன்னு சொல்லி கூப்பிடு, ஆணியை மட்டும்.
அவர் யாருங்க? ஒரு அவர் எந்த ஊரு
இது தெரியாதா?
தெரியலையே.
நல்ல சாடையா பாரு. இருட்டுக்குள்ள வந்ததுனால இருட்டுக்குள்ள வந்ததுனால தெரியாம இருக்கிறேன்னு நினைக்கிறேன்.
சாடையா பார்த்தா ஏன் அவரை சாடையா பார்க்க சொல்றிய?
இப்ப வெளிச்சத்துல நல்லா பாத்துக்க. முந்தா நாள் வந்தவர் அவர் தான்
எங்க வந்தாரு?
நாடகத்துக்கு.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கா? நீங்க எப்படி இருக்கியா?
ஏதோ இருக்கேங்க. ஏங்க என் கஷ்டத்தை உங்களுக்கு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்க.
சரி, ஏன் அவ்வளோ வருத்தம்?
புள்ள குட்டி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறேன்.
நீங்கள் ஏன் புருஷன் போட்ட கோட்டை
தாண்ட மாட்டேன், குதிச்சு போயிடுவேன்.
செவரேறி உங்கள் வீட்டுக்காரர் என்ன சொன்னார்? நான் வருவேன்,
நான் வர்ற குழந்தை பிறந்தா நான் வருவேன்னு சொல்லி ஒத்த காலில் நிற்கிறாப்புல.
நீங்கள் செவரை தாண்டாலும் எப்படியும் குழந்தை பெற்றுருவேன்னு தான் அவர்.
ஆமாங்க.
ஆமாவா?
ஆ,
கல்யாணம் ஆகி எவ்வளோ நாள் ஆச்சு?
அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்க.
ஃபர்ஸ்ட் நைட் நடந்துச்சா?
அப்படின்னா என்னங்க? என்ன
தெரியாது. லாஸ்ட் நைட்டு
தெரியாதுங்க.
பூவெல்லாம் போட்டு அது மேலே நம்ம படுத்தா தான் ஃபர்ஸ்ட் நைட்டு.
அப்படியா? சரிங்க.
நம்மளை படுக்க போட்டு நம்ம மேலே பூ போட்டாங்கன்னா லாஸ்ட் நைட்டு.
என்ன சொல்றீங்க?
அதுதான் நான் தான் நான் தான் சொல்கிறேன். அது சரி, கல்யாணம் ஆகி எவ்வளோ நாளாச்சு?
சொல்லுங்க. ஆ ஆ
குழந்தை குட்டி இல்லை.
இல்லைங்க, புள்ள பிறந்தா வர்றேன்னு ஒத்த காலில் நிற்கிறாரு.
அவருக்கு புள்ள இருந்தால் தான் அவன் வருவாங்கிறேன்.
சம்பாரிச்சுட்டு வரணும்ல பிள்ளைக்கு.
புள்ள பிறந்ததுக்கு அப்புறம்லாம் அதுக்கு தேவைப்படும். பிள்ளைய பிறக்கலை அப்புறம் எப்படி
உறக்கங்கிற ஒரு நம்பிக்கையில தான் இருக்காரு.
அதுக்குண்டான வேலையை பார்க்கணும்னா
அதுக்காக தாங்க கோயில் கோயிலாக அலையிறேன்.
கோயிலுக்கு போனால் பிள்ளை பிறக்குமா?
இல்லைங்க, கோயில் கோயிலாக அலைஞ்சா புள்ள பிறக்குன்னு சொல்லியிருக்காங்க பெரிய மனுஷன்.
ஆ, பெரிய மனுஷன் சொன்னாங்க.
ம், ஆமாங்க,
ஐயப்பா, நீ எப்படிம்மா இடையில தான் எப்படியா இல்லை ஆரம்பத்தில் இருந்தா எப்படி தானா?
எப்பவுமே இப்படிதாங்க.
சூப்பர்ரா. அது சரி, இப்போ உங்கள் வீட்டில் ஒரு பசுமாடு நிற்கிது, அது செனை பிடிக்கணும்னா என்ன பண்ணுவீங்க?
ஆ ஆமாங்க. ஆஸ்பத்திரி அழைச்சி போவேன், மாட்டாஸ்பத்திரிக்கு.
ஞாயிற்றுக்கிழமை ஆஸ்பத்திரி லீவு, என்ன பண்ணுவீங்க?
காளை மாட்டில் கொண்டு விடுவேன்.
ஆ, அந்த மாதிரி உன்னை கூப்பிட்டு போய்
என்ன சொல்கிறீங்க?
உங்கள் வீட்டுக்கார்ட்ட ஒப்படைக்கணும்.
அப்படியா?
ஒன்று அவன் வந்தால் தான் பிள்ளை பிறக்கும்.
சரிங்க.
ஆமாம், கல்யாணம் ஆயிடுச்சே, உங்கள் வீட்டுக்காரருக்கு மரியாதையெல்லாம் எப்படி?
ஆ ஆ வாங்க உட்காருங்க, சாப்பிடுங்க, அப்படிங்க இப்படிங்கன்னு சொல்லுவேன்.
ஆ,
சொல்லு பிச்சைக்கன்னு போடா வீணா போன பேல, வெறும் பேல, நாதியத்த பேல, முல்லை மாதிரி பேல, அறிவு இருக்கடா உனக்கு? சோத்து திங்கிறியாடா? எங்கேயாச்சும் வேலை வெட்டிக்கு போறியா? ஒரு ஒரு ஒருத்தர் எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அவன் பொண்டாட்டிகளுக்கு நகை நட்டு போடுறான். நீ என்னடா செஞ்சிருக்க? உன்னால என்னடா புண்ணியம் எனக்கு? ஒரு பிள்ளைக்கு வழி உண்டாடா அப்படின்னு கேட்பேன். நாக்கு பிடுங்குற மாதிரி
நல்லா கேட்கணும், நல்லா கேட்கணும். அவனுக்கு என்ன மரியாதை?
கோவம் வருமா வராதா எனக்கு?
வேலை வெட்டிக்கும் போகிறதில்ல, ஆ, குடிக்கிறானோ?
ஆ, எப்போ பார்த்தாலும் வாயில வச்ச உடனே தாங்க இருப்பான் அந்த ஆளு.
ஒரு ஆம்பளைக்கு என்னம்மா அழகு?
மீச
இங்கே வந்திருக்காருல ராஜபாட்டு, ஒரு ஆம்பளைக்கு அளவு மீசை தானே வந்திருக்காருல ராஜபாட்டு தமேந்திரன், அவர் ஒருத்தர்.
ம். ஆமாங்க. வந்திருக்காப்புல. ம்
நம்ம சகோதரர் பெருமாள்ராஜ் உடப்பம்பட்டியார், அவர் ஒரு ஆள் வந்திருக்காருல பபூனு.
ம். ஆமாம். ம் ம்.
யாரு?
அவர்தான்.
வெள்ளச்சாமி.
வெள்ளச்சாமி.
வெள்ளச்சாமி. மூணு பேருக்கு மீசை இல்லையா? அப்போ மூணு பேரும் ஆம்பளை இல்லையா?
யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
என்ன யோசிக்கிறேன்? உள்ளே போனீங்கன்னா அடிப்பா மூணு பேரும்.
அது வாங்கிருங்க நீங்கள்.
இப்போ உனக்கு இப்போ உனக்கும் மீசை இல்லை.
ம்
ஆமாம்.
சரி, உங்கள் வீட்டுக்காரர் வந்து நல்ல புத்திமதியெல்லாம் சொல்கிறான்.
ஆ சரிங்க. வந்து என் புருஷன் வந்தால் இந்த மாதிரி உங்கள் பொண்டாட்டி வந்துட்டு போணுச்சுன்னு சொல்லுங்க.
க அவன் எப்போ ஊர்லேருந்து வந்து நாங்கள் சொல்கிறது வரட்டும்.
வரும்போது வருவார். சொல்லும்போது நீங்கள் சொல்லுங்க.
நீங்கள் நல்ல குணம் உங்களுக்கு, நல்ல மனசு, உங்களை ரொம்ப பிடிக்கும்.
ம். ஆமாங்க. அப்படிங்களா?
ஒரு உதவி மட்டும் செய்யுங்களே, தலையை வலிக்குது, உள்ளே போங்க.
ஆ. இந்த கல்லை தூக்கி தலையில் போடவா?
சொல்லிக்கிட்டே இருக்காம
ஏய், செய்ய சொல்றியா?
என்னத்தா நீங்களா வீட்டுக்கு போகலையா?
இல்லை, அது இருட்டுக்குள்ள ஒத்தையா போக கொஞ்சம் தூரமான வீடு. இருட்டுக்குள்ள ஒத்தையா போக முடியாதுல்ல.
வேடவர் வந்துட்டேன், வாருங்கள் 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 வாருங்கள்.